ஹாய் பெருங்குடி பேஜோ ஃபேமிலி மக்களே, இன்றைக்கி ஒரு சின்ன அச்சீவ்மெண்ட்டு. இப்போ பக்கெட்டில் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதில் வந்து ஒரு இடத்துல 5 பேர் சேர்ந்து சாப்பிடுவாங்க, ஒரு இடத்துல 3 பேர் சேர்ந்து சாப்பிடுவாங்க. மொத்தம் 8 பேருக்கு நான் ஒரு சரிசமமாக பிரியாணி, சிக்கனு, முட்டை, சிக்கன் லாலிபாப்பு மூணையும் சரிசமமாக பகிர்ந்து கொடுக்கணும். அப்போ நான் என்ன செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த இடத்துல நீங்கள் இருந்திருந்தால் என்ன செஞ்சுருப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள். நான் என்ன பண்ணேன், சிக்கனை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன், முட்டையை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன், சிக்கன் லாலிபாப்பை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு பாக்ஸில் வந்து குளறுபடியில் ஒரு பாக்ஸில் பெரிய சிக்கன் பீஸு, சின்ன சிக்கன் பீஸு, ஒரு லாலிபாப்பு, முட்டை. இன்னொரு டப்பாவில் பெரிய சிக்கன் பீஸு, 2 லாலிபாப்பு, ஒரு முட்டை. இதில் எந்த டப்பாவை சூஸ் பண்ணி 5 பேருக்கு கொடுத்துட்டு மீதி 3 பேருக்கு சரிசமமாக சிக்கன் பீஸு, லாலிபாப்பு, முட்டையை எடுத்து வச்சுருப்பேன் அப்படிங்கிறத நான் சூஸ் பண்ணி பிளான் பண்ணது கரெக்டாக அப்படிங்கிறத, எந்த பாக்ஸை சூஸ் பண்ணியிருப்பேங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது குளறுபடியாகி லாஸ்ட்டில் ஒரு முடிவெடுத்து 8 பேருக்கும் சரிசமமான சிக்கன் பீஸு, லாலிபாப்பு, முட்டையோட சிக்கன் பிரியாணியை பரிமாறின சந்தோஷம் எனக்கு கிடச்சிச்சுங்க. இதை ஏன் இவ்வளோ நீளமாக பேசுகிறேன்னா, இப்போ நம்ம வந்து பாக்ஸில் கட்டி கொடுத்துருக்குறவங்களுக்கு சிக்கன் பீஸு, லாலிபாப்புன்னு ஒரு மாடல்லையும், தட்டில் பரிமாறி கொடுக்குறவங்களுக்கு ஒரு இதுலேயும் கொடுக்கலாம். ஆனால் நம்ம மனசு கேட்காதுல்ல. நம்ம வந்து அந்த 8 பேரையுமே சரிசமமாக தான் நினைக்கிறோம். நினைக்கும் போது சிக்கன் பீஸாக இருந்தாலும் சரி, பிரியாணியாக இருந்தாலும் சரி, நம்ம சரிசமமாக தான் அவங்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு பரிமாறி சாப்பிட வைக்கணும். அப்போ தாங்க நம்மளுக்கு மனசு திருப்தியாக இருக்கும். அதனால தாங்க இவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறம் நல்ல முடிவெடுத்து அவங்களுக்கு நான் சாப்பாடு போட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.